இப்போ பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஸ்மால் கேப்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 20% மேலே வந்து விழுந்திருக்கு. அதே மாதிரி மிட் கேப் பங்குகள் வந்து 15%மும் ஸ்மால் கேப் பொறுத்த வரைக்கும் 20% வரைக்கும் விழுந்திருக்கு. இந்த மாதிரி சமயத்துல வந்து முதலீட்டாளர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இந்த பங்குச்சந்தையை விட்டு வெளில வந்துடலாமா, ஸ்மால் கேப்பை விட்டு வெளில வந்துடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் நிறைய இருக்கும். இப்போ ஆல்ரெடி வந்து இந்த லாஸ்ட் 1 இயர்ல முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா இந்த 20% ஃபால் அப்படிங்கிறது வந்து உங்களோட போர்ட்ஃபோலியோ ரிஃப்ளெக்ட் ஆகும். இதுவே வந்து நீங்க வந்து ஒரு கடந்த ஒரு 5 வருடம் இல்லை ஒரு 7 வருடமா நீங்க முதலீடு பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த ஒரு 20% தாக்கம் அப்படிங்கிறது உங்களோட போர்ட்ஃபோலியோல பெருசா இருக்காது. அந்த மாதிரி சமயத்துல நீங்க வந்து இந்த மாதிரி மார்க்கெட் சரிவு நிலையில இருக்கும் பொழுது அதிகமா வந்து முதலீடு பண்றது வந்து மிகவும் நல்லது. இதுவே வந்து ஒவ்வொருத்தரோட ரிஸ்க் அப்படைட், அதாவது அவங்களோட ரிஸ்க் எடுக்கும் தன்மையை பொறுத்து அந்த முடிவை வந்து எடுக்கிறது மிகவும் நல்லது. இந்த சமயத்துல வந்து முதலீடு செய்வது ஒரு 5 வருடம் அல்லது 7 வருடம் அந்த மாதிரி தொடர்ந்தாக்க ஸ்மால் கேப்ல வந்து ஸ்மால் அண்ட் மிட் கேப்ல வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு கணிசமான ஒரு ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறத வந்து எதிர்பார்க்கலாம். பட் இம்மிடியட்டா எனக்கு வந்து 3 வருஷத்துல இல்லை 5 வருஷத்துல எனக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்னா இந்த சமயத்துல வந்து ஒரு லார்ஜ் கேப்ல முதலீடு பண்றது ஒரு மிகவும் உகந்ததா இருக்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லார்ஜ் கேப்பை பொறுத்த வரைக்கும் நிறுவனங்களோட பங்குகள் வந்து குறைந்திருந்தாலும் அதோட வீழ்ச்சி இருந்தாலும் இப்போ இம்மிடியட்டா வந்து உங்களுக்கு வெளியே அதாவது ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்னைக்கு வந்து ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வெளியில போறாங்க, நாளைக்கு திரும்ப வராங்க, திரும்பி வந்து அவங்க முதலீடு செய்யறாங்க அப்படின்னும் பொழுது அவங்க முதல்ல வந்து குவாலிட்டி கம்பெனிஸ், குவாலிட்டி கம்பெனிஸ்னா மிகப்பெரிய நிறுவனம், நல்ல ஸ்ட்ராங்கான நிறுவனத்துல தான் முதலீடு பண்ணுவாங்க. அந்த காரணத்தினால தான் வந்து லார்ஜ் கேப்பை பொறுத்த வரைக்கும் இப்போ முதலீடு பண்றது மிகவும் சிறந்தது. அந்த மாதிரி முதலீடு செய்யும் பொழுது உங்களோட முதலீட்டோட வருமானம் வந்து ஒரு 3 வருஷத்துல பெட்டரா இருக்கும் அப்படிங்கிறதுனால லார்ஜ் கேப்ல முதலீடு பண்ணலாம்.